வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட நேரத்தில் இளைஞர்களிடத்திலே அதற்கு ஒரு பெரிய ஆதரவும் எதிர்க்கட்சி தலைவர்களிடத்திலே பெரிய எதிர்ப்பும் இருந்தன. குறிப்பாக வரதராஜலு போன்றவர்களே சுயமரியாதை இயக்கத்தை எதிர்த்த போது எதற்காக இந்த இயக்கம் என்பதை சுருக்கமாக விளக்கி ஐயா பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மே இருபதாம் நாளிட்ட குடியரசு ஏட்டில் எழுதியிருக்கிறார். மூன்று கொள்கைகளை அவர் அழுத்தமாக முன்வைக்கிறார். ஒன்று, பிராணனை விட மானமே முக்கியம் என்பது எங்கள் முதல் கொள்கை என்கிறார். இரண்டாவது, பிறவியில் எல்லோரும் சமம் என்கிறார். மூன்றாவது, பெண்களுக்கு எல்லா இடங்களிலும் சம உரிமை வேண்டும். இவை மூன்றும் தான் நம்முடைய அடிப்படை கொள்கை என்று கூறுகிறார். எல்லோரும் சமமாக இருக்க முடியுமா? ஒவ்வொருவரும் வெவ்வேறு உயரமுடையவர்களாக, வெவ்வேறு நிறமுடையவர்களாக, வெவ்வேறு செல்வ நிலை உடையவர்களாக இருக்கலாம். ஆனால் பிறவியில் எல்லோரும் சமம். பிறகு இந்த ஏற்றத்தாழ்வுகள் அவரவரினுடைய திறமை, நிலை இவைகளால் வரலாம். பிறவியில் எல்லோரும் சமம். அதற்கு சாதி குறுக்கே நிற்க முடியாது, பெண் ஆண் என்கிற பால் வேறுபாடு நிற்க முடியாது என்று சொல்லிவிட்டு, இந்த சமத்துவத்துக்கு எதிராக இழிவு செய்யப்பட்டால் உயிரை விட மானம் பெரியது, பிராணனை விட மானம் பெரியது என்பதே எங்கள் கொள்கை என்கிறார் பெரியார்.